வணக்கம் வியூவர்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது Puli milagai. இந்த ரெசிப்பியை எங்களுக்கு தெரிஞ்ச மாமி ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க. இது எங்கள் வீட்டில் பல வாட்டி செஞ்சு பிடிச்சிருந்ததுனால இந்த வீடியோவை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பச்சை மிளகாய், புளி, நல்லெண்ணெய், கடுகு, வெந்தயம், மஞ்சத்தூள், பெருங்காயம், உப்பு. இப்போ ஒரு பவுலில் ஒரு எலுமிச்சை சைஸ் புளியை எடுத்து ஊற வச்சுருக்கேன். இதை கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து பச்சை மிளகாவை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இங்கே நான் 100 கிராம் பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த பச்சை மிளகாவை இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். இந்த பொடியாக கட் பண்ணுறதுனால சுலபமாக வதக்கிறதுக்கும் புளி தண்ணி சேர்க்கும்போது நல்லா தொக்காக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த பச்சை மிளகாவோட காரம் அதிகமாக இருந்ததுன்னா புளியையும் கொஞ்சம் அதிகப்படுத்திக்கோங்க. காரம் கம்மியாக இருந்தால் புளியையும் குறைச்சிக்கிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் 2 குழி கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் புகை வர வரைக்கும் காயக்கூடாது, அதுக்கு முன்னாடியே தாளிப்பு போட்டுடணும். இப்போ பாருங்கள், எண்ணெய் காஞ்சிடுச்சு. இதோட கடுகு சேர்த்துக்கலாம். அடுத்து வெந்தயத்தையும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதும் கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாவை சேர்த்துக்கலாம். இப்போ மிதமான தீயில் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி மிதமான தீயில் வதக்கும் போது இந்த புளி மிளகாயை 3-4 மாதம் வச்சா கூட கெட்டு போகாது. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இதோட மஞ்சத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் போட்டு இப்போ நல்லா வதக்கிடலாம். பெருங்காயமும் புளியையும் சேர்க்கணும். அதுக்கு முன்னாடி நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை பாருங்கள், நல்லா வதங்கிட்டுருக்கு. இந்த மாதிரி நல்லா வதங்கினதும் 1 டேபிள் ஸ்பூன் பெருங்காயம், கரைச்சி வச்சுருக்க புளி விழுதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலரிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இன்னும் வதங்கணும். இந்த மாதிரி எண்ணெய் வெளியே வந்ததுன்னா இந்த Puli milagai தயார். இதை சூடான சாதத்தோட நல்லெண்ணெய் விட்டு கலந்து சாப்பிட்டோன்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த ரெசிப்பியை உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்து உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததற்கு நன்றி. வணக்கம்.